அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரி அதாவது vika ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. யாருமே எதிர்பார்க்காத சர்ப்ரைஸு, பயங்கரமான சர்ப்ரைஸுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி அதாவது வில்லா, அது வந்து அதுக்கு இவங்க ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக ரெண்டு பேருமே ஆடில் வந்து விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்க. அது ரெண்டு பேரும் கையை கோர்த்து செம்மங்க, அழகான ஒரு அப்டேட்டு. எல்லாருமே எதிர்பார்த்தது தானே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக ஏதாவது ஒரு ஆடில் நடிக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற டைமில் இந்த நிறுவனம் வந்து இவங்களை தட்டி தூக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பயங்கரமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வீடியோவாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேன்ஸே அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்தாங்க நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை வந்து ரெண்டு பேருமே வந்து இந்த ஆடில் வந்து ஒரு ப்ரொமோஷன் போஸ்ட்டுக்கே இந்த அளவுக்கு தெரிச்சு ஓடுது ப்ரொமோ. அதாவது இந்த போஸ்ட்டு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. காஸ்டியூம் பாருங்களேன், ரெண்டு பேருக்குமே சூப்பர் மேட்ச் ஆகிருக்குங்க. அல்டிமேட்டு. எப்பப்பப்பா vika fans எல்லாருமே பயங்கர குதூகலமாக வந்து இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்துட்டு சும்மா அள்ளுது. நம்ம எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதாங்க பயங்கர சந்தோஷமாயிருச்சு. அடாடாடாடா, அவ்வளோ அழகுங்க. நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சூப்பரான ஆடில் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி, அவ்வளோ சந்தோஷம். இது ஃபேன்ஸ் சும்மா தெறிக்க விட்டுருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சுவாமியோட பர்த்டே வேறு வருது, அதுக்கு சேர்த்து இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு சூப்பருங்க, நல்லா இருக்கு. அப்பாடா என்னடா அப்படின்னு பானே பார்த்தேங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பரில் செம்ம.